மரணப்படுக்கையில் இருந்த ஒரு பெரியவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட பேரனை கூப்பிட்டு 4 விஷயம் சொன்னார். என்ன அந்த 4 விஷயம் சொன்னாருன்னா, முதல் விஷயம், உன் தந்தை சொல் கேட்காத. ரெண்டாவது, தாயின் செலவுக்கு பணம் கொடுக்காத. மூணாவது, உட்கார்ந்து சாப்பிடாத. நாலாவது, படுத்து தூங்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா இறந்து போயிடுறாரு. வந்திருந்த எல்லாருக்கும் ஒரே யோசனையா இருந்துச்சு, என்ன இப்படி சொன்னாரே அப்படின்ட்டு. சில பேர் திட்ட கூட செஞ்சாங்க, என்ன இப்படி ஒரு வயசானவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி சில பேர் திட்ட கூட செஞ்சாங்க. அந்த இடத்துக்கு வந்திருந்த ஒரு தமிழ் ஆசிரியர் என்ன பண்ணாரு, இதுக்கான விளக்கத்தை சொன்னார். என்ன சொன்னாருன்னா, அவங்க தாத்தா சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 விஷயத்துக்கான விளக்கத்தை அந்த தமிழாசிரியர் சொல்கிறாரு. என்ன சொன்னார்னா, உன் தந்தை சொல் கேட்காத. உன் தந்தை என்ன சொல்லுவார், நீ நல்லவனாக இருக்கணும், நீ படித்து உருப்படியாக ஆகணும் அப்படி தானே உன் தந்தை சொல்லுவார். அவன் தந்தை சொல்கிறதுக்கு முன்னாடி நீனே அந்த மாதிரி நடந்துக்க, அதைத்தான் அப்படி சொல்லியிருக்காரு உன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு, தாயின் செலவுக்கு பணம் கொடுக்காத அப்படின்னா நீ தாயோட செலவுக்கு மட்டும் பணம் கொடுத்துறாத, நீ சம்பாதிக்க ஆரம்பித்த பிறகு உன்னுடைய சம்பாத்தியம் முழுவதும் உன் தாயிட்ட கொடுத்துட்டு நீ கொஞ்சம் வாங்கிக்க, அதைத்தான் அப்படி சொல்லியிருக்காரு. மூணாவது வந்து, நீ உட்காந்து சாப்பிடாத, அடுத்தவனோட சம்பாத்தியத்தில் நீ உட்காந்து மட்டும் சாப்பிட்றாத எப்போதும் அப்படின்னு சொன்னார். அடுத்து நாலாவதுக்கான படுத்து தூங்காதேன்றதுக்கான விளக்கம் என்ன சொன்னாருன்னா, அதாவது நீனு சோம்பேறியை படுத்து தூங்காத, சோம்பேறி தான் படுத்து படுத்து தூங்கிட்டு இருப்பான், நீ பொழுதுக்கும் வேலை பார்த்தீன்னா நீ படுக்கிறதுக்கு முன்னாடி தானாகவே தூக்கம் வந்துடும், அதைத்தான் அப்படி விளக்கமாக சொன்னார் உன் தாத்தா. மரணப்படுக்கையில் படுத்திருந்த தாத்தா சொன்ன அந்த 4 விஷயத்துக்கும் அழகான விளக்கத்தை கொடுத்தாரு அந்த தமிழாசிரியர்.